ஆரம்ப காலத்தில் கிராமிய பாடல்கள் மூலம் புகழ்பெற்றவர். அவர் மனைவி அனிதா அவர்களுடன் இணைந்து பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளார். சினிமாவிலும் அவர் பல பாடல்களையும் பாடியுள்ளார். தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். மூவாயிரத்துக்கு மேற்பட்ட நாட்டுப்புற இசை நிகழ்ச்சிகளை தன் மனைவியுடன் இணைந்து இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் நடத்தியவர். தன் பாடல்கள் மூலம் பல சமூக விழிப்புணர்வு கருத்துக்களையும் புகுத்தியவர். மாபெரும் பாடகர் புஷ்பவனம் குப்புசாமி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் பாடகர் புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள புஷ்பவனம் என்னும் ஊரில் பிறந்தார். இந்திய நாட்டுப்புற பாடகர், திரைப்பட பின்னணி பாடகர். தனது மனைவி அனிதா அவருடன் இணைந்து நாட்டுப்புற பாடல்கள் என்னும் கிராமிய பாடல்களை எழுதி இசையமைத்து பாடியிருப்பவர். தமிழ் திரைப்படங்களில் பின்னணி பாடகராகவும் விளங்குகிறார். சன் தொலைக்காட்சி, விஜய் தொலைக்காட்சி, மக்கள் தொலைக்காட்சி உள்ளிட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் நடித்துள்ளார். குப்புசாமி அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் சரபோசி அரசு கல்லூரியில் இளம் அறிவியலில் விலங்கியல் பட்டம் பெற்றவர். பின்னர் சென்னை பல்கலைக்கழகத்தில் முதுகலை ஆய்வியல் நிரஞ்சன் மற்றும் முனைவர் பட்டங்களை பெற்றவர். இவருக்கு சத்யபாமா பல்கலைக்கழகம் இசையில் ஆற்றிய பங்களிப்பிற்காக கௌரவ முனைவர் பட்டம் வழங்கியது. இசைத்துறையில் இவர் பங்காற்றியதற்காக இவரை கௌரவிக்கும் விதமாக தமிழக அரசு இவருக்கு கலைமாமணி விருதையும் வழங்கியது. தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ் குடும்பத்தைச் சேர்ந்த குப்புசாமி இவர் பாடகியான அனிதா அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இவரும் பிரபல பாடகியாவார். இவர் தனது மனைவியுடன் சேர்ந்து இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் சுமார் மூவாயிரம் நாட்டுப்புற இசை நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். தனது இசையின் மூலம் சமூக செய்திகளை இணைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார். Ilaiyaraja, Vidyasagar, Yuvan Shankar Raja, Devi Sri Prasad, G V Prakash Kumar உள்ளிட்ட பல பிரபல இசையமைப்பாளர்கள் இசையமைத்த திரைப்பட பாடல்களை பாடியுள்ளார். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் மற்றும் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் இளையோர் நிகழ்ச்சிகளில் நடுவர்களில் ஒருவராக பணியாற்றியுள்ளார். புஷ்பவனம் குப்புசாமி அவர்களின் பாடல்கள் தமிழ் கலாச்சாரத்தின் படிமங்களை எளிய வார்த்தைகளில் அழகாக வெளிப்படுத்தியது. இன்றும் கிராமப்புறங்களில், திருவிழாக்களில், திருமண விழாக்களில் போன்ற மங்களகரமான சடங்குகளில் புஷ்பவனம் குப்புசாமி அவருடைய பாடல்கள் இன்றும் ஒலித்து கொண்டு இருக்கிறது. அந்த அளவிற்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கிராமிய பாடல்களையும் சினிமா பாடல்களையும் பாடி தமிழகத்தில் தனியே ஒரு மரியாதையும் கௌரவத்தையும் பெற்றவர் புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள். இவர் பக்தி பாடல்களும் பல பாடியுள்ளார். அன்புமலை அழகன், சுவாமியே ஆத்தா வாரா, கந்தன் திருநீறு, மேகம் கருக்குதடி, ஐயனின் பெரிய பாதை போன்ற பக்தி பாடல்களின் ஆல்பங்களை இவர் இசையமைத்து இவரே எழுதி இவரே பாடி வெளியிட்டுள்ளார். அதேபோன்று பல நாட்டுப்புற பாடல்களையும் இவர் பாடியுள்ளார். மண்ணு மணக்காடு பாடல், மண் வாசம், மண் ஓசை, கரிசல் மண், சோளம் விதைக்கையிலை, மேகம் கருக்குதடி, களத்து மேடு, ஊர்க்குருவி, கிராமத்து கீதம், காட்டு மல்லி, அடி யாத்தி டான்ஸு டான்ஸு, ஒத்தையடி பாதையிலே, தஞ்சாவூர் மண்ணெடுத்து, நாட்டுப்புற மனம் போன்ற நாட்டுப்புற பாடல்கள் ஆல்பங்களையும் இவர் வெளியிட்டுள்ளார். இந்த ஆல்பங்கள் உலகம் முழுவதும் மிக பெரும் புகழ் பெற்றவை. இவர் ஒரு திரைப்படத்திலும் நடித்துள்ளார். மாபெரும் இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் இயக்கி மாபெரும் இயக்குனர் சேரன் அவர்கள் கதாநாயகனாக நடித்து தமிழ் சினிமாவில் மிக பெரும் காவியமான ஒரு படங்களில் ஒன்றாக விளங்கும் சொல்ல மறந்த கதை திரைப்படத்தில் ஒரு முக்கியமான காமெடி கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதில் திறன்பட நடித்து விளங்கியிருப்பார். அவர் வரும் காட்சிகளில் தியேட்டரில் கைதட்டுகள் வந்தன. அந்த அளவிற்கு சிறந்த நடிகராகவும் அந்த திரைப்படத்தில் தன்னை நிரூபித்தவர். மேலும் புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். மக்கள் இசை பாடல்கள், சிறுவர் பாடல்கள், பழமொழி கதைகள் தொகுதி ஒன்று இரண்டு, விடுகதைகள், குழந்தை பாடல்கள் தொகுதி ஒன்று என பல புத்தகங்களும் எழுதியிருக்கின்றார். சினிமா துறையில் இவர் பல பாடல்கள் பாடியுள்ளார். இவருடைய குரல் வளமும் ஈஸியாக எளிமையாக இவர்தான் பாடியிருக்கிறார் என்று கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு தனித்துவம் வாய்ந்த பாடகர். சினிமா துறையில் இவர் பாடிய பாடல்களை காணலாம். வள்ளி வர போரா திரைப்படத்தில் பொண்ணு ரொம்ப ஜோறுதான் என்ற பாடலை பாடினார். அரசியல் திரைப்படத்தில் அரசியல் அரசியல் என்ற பாடலை வித்யாசாகர் இசையமைப்பில் பாடியுள்ளார்.
ஒரு மரவத்தூர் கனவு என்ற மலையாள திரைப்படத்தில் சுந்தரியே சுந்தரியே என்ற பாடலை வித்யாசாகர் இசையில் பாடியுள்ளார். தேசிய கீதம் திரைப்படத்தில் மன்னா பிறந்தவுக என ஆரம்பிக்கும் பாடலை இளையராஜா இசையில் பாடியுள்ளார். காதல் கவிதை திரைப்படத்தில் ஆளான நாள் முதலா என ஆரம்பிக்கும் பாடலை இளையராஜா இசையில் பாடியுள்ளார். எதிரும் புதிரும் திரைப்படத்தில் காத்து பசபசங்க என ஆரம்பிக்கும் பாடலையும் தொட்டு தொட்டு பேசும் என ஆரம்பிக்கும் பாடலையும் வித்யாசாகர் இசையில் பாடியுள்ளார். கரிசக்காட்டு பூவே திரைப்படத்தில் மனசிருக்க மனசிருக்க என ஆரம்பிக்கும் பாடலை இளையராஜா இசையில் பாடியுள்ளார். அதே கரிசக்காட்டு பூவே திரைப்படத்தில் குச்சுநூறு என ஆரம்பிக்கும் பாடலையும் இளையராஜா இசையில் பாடியுள்ளார். அழகி திரைப்படத்தில் குருவி குடஞ்ச கொய்யாப்பழம் கொண்டு வந்து தரியா என ஆரம்பிக்கும் பாடலை இளையராஜா இசையில் ஸ்வர்ணலதாவுடன் இணைந்து பாடியுள்ளார். பேசாத கண்ணும் பேசுமே என்ற திரைப்படத்தில் ஜோடி போட்டா என ஆரம்பிக்கும் பாடலை பரணி இசையமைப்பில் அனுராதா ஸ்ரீராமுடன் இணைந்து பாடியுள்ளார். விஜயகாந்த் அவர்கள் கதாநாயகனாக நடித்த ரமணா திரைப்படத்தில் அள்ளி முடிச்சா என ஆரம்பிக்கும் பாடலை இளையராஜா இசையில் ஸ்வர்ணலதாவுடன் இணைந்து பாடியுள்ளார். தென்றல் திரைப்படத்தில் புத்தம்புது பாட்டு என ஆரம்பிக்கும் பாடலை வித்யாசாகர் இசையமைப்பில் பாடியுள்ளார். பேரழகன் திரைப்படத்தில் காதலுக்கு என ஆரம்பிக்கும் பாடலை Yuvan Shankar Raja இசையில் பாடியுள்ளார். சுல்லான் திரைப்படத்தில் அதோ வாரா என ஆரம்பிக்கும் பாடலை வித்யாசாகர் இசையமைப்பில் ஹரிணியுடன் இணைந்து பாடியுள்ளார். வெங்கி என்ற தெலுங்கு திரைப்படத்தில் கோக்குற தோட்டக்காரா என ஆரம்பிக்கும் பாடலை தேவி ஸ்ரீ பிரசாத் இசையில் கல்பனாவுடன் இணைந்து பாடியுள்ளார். விஜய் நடித்த மதுரை திரைப்படத்தில் வராண்டா வராண்டா என ஆரம்பிக்கும் பாடலை வித்யாசாகர் இசையமைப்பில் பாடியுள்ளார். பத்ரா என்ற தெலுங்கு திரைப்படத்தில் எர்ர கொக்கோ என ஆரம்பிக்கும் பாடலை தேவி ஸ்ரீ பிரசாத்துடன் இசையில் பாடியுள்ளார். திருப்பாச்சி திரைப்படத்தில் அப்பன் பண்ணா என ஆரம்பிக்கும் பாடலை தீனா இசையில் அனுராதா ஸ்ரீராமுடன் இணைந்து பாடியுள்ளார். மாயாவி திரைப்படத்தில் காத்தாடி கம்பம் என ஆரம்பிக்கும் பாடலை தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைப்பில் கல்பனாவுடன் இணைந்து பாடியுள்ளார். சிக்ஸ் பாயிண்ட் டூ திரைப்படத்தில் பொட்டு தாக்கு என்ற ஆரம்பிக்கும் பாடலை டி இமான் இசையில் பாடியுள்ளார். பிப்ரவரி ஃபோர்டீன் திரைப்படத்தில் ஒத்தையா ரெட்டையா என ஆரம்பிக்கும் பாடலை பரத்வாஜ் இசையமைப்பில் பாடியுள்ளார். அழகாய் இருக்கிறாய் பயமாய் இருக்கிறது என்ற படத்தில் காதலை பிரிப்பது என ஆரம்பிக்கும் பாடலை Yuvan Shankar Raja இசையமைப்பில் பாடியுள்ளார். திருப்பதி திரைப்படத்தில் கீரை வேட்டை போம் என்ற பாடலை பரத்வாஜ் இசையிலும் அகரம் திரைப்படத்தில் தப்பு எகிரி போகும் என ஆரம்பிக்கும் பாடலை Yuvan Shankar Raja இசையமைப்பில் திப்புவுடன் இணைந்து பாடியுள்ளார். திருவண்ணாமலை திரைப்படத்தில் நம்ம நட என ஆரம்பிக்கும் பாடலை ஸ்ரீகாந்த் தேவா இசையமைப்பிலும், நஞ்சுபுரம் திரைப்படத்தில் ஊரில் உனக்கொரு மேடை என்ற பாடலை ராகவ் இசையமைப்பிலும் பாடியுள்ளார். கழுகு திரைப்படத்தில் வாடி வாடி என ஆரம்பிக்கும் பாடலை Yuvan Shankar Raja இசையமைப்பில் சுவி அவருடன் இணைந்து பாடியுள்ளார். சகுனி திரைப்படத்தில் அண்ணாச்சி அம்மாச்சி என ஆரம்பிக்கும் பாடலை ஜி வி பிரகாஷ்குமார் இசையமைப்பில் மாயா மணிகண்டனுடன் இணைந்து பாடியுள்ளார். மதயான கூட்டம் திரைப்படத்தில் கொம்பு ஊத்தி என ஆரம்பிக்கும் பாடலை என் ஆர் ரகுநந்தன் இசையமைப்பில் ஆனந்த் அரவிந்தாக்ஷனுடன் சேர்ந்து பாடியுள்ளார். வீரம் திரைப்படத்தில் ஜிங் சிக்கா ஜிங் சிக்கா என ஆரம்பிக்கும் பாடலை தேவி ஸ்ரீ பிரசாத் இசையில் மகிழினி மணிமாறன் உடன் இணைந்து பாடியுள்ளார். திரிஷா இல்லைனா நயன்தாரா திரைப்படத்தில் திரிஷா இல்லைனா நயன்தாரா என ஆரம்பிக்கும் பாடலை ஜி வி பிரகாஷ்குமார் இசையமைப்பில் அருண்ராஜா காமராஜுடன் இணைந்து பாடியுள்ளார். குந்தரவன் என்ற படத்தில் குந்தரவன் என ஆரம்பிக்கும் பாடலை தாமஸ் ரத்தினம் இசையமைப்பில் ஜே கெவின் ஜெசனுடன் இணைந்து பாடி, கல்கிதீம் என்ற திரைப்படத்தில் ஜவான் என ஆரம்பிக்கும் பாடலை அனிருத் ரவிச்சந்தர் இசையமைப்பில் மகாலிங்கத்துடன் இணைந்து பாடியுள்ளார். இவ்வாறு பல பாடல்கள் சினிமாவிலும் பாடியுள்ளார். இவர் பாடிய பாடல்கள் அனைத்துமே மாபெரும் ஹிட்டடித்த பாடல்களாகும். மக்களால் திரும்ப திரும்ப ரசிக்க தூண்டும் பாடல்களாக பல பாடல்கள் பாடியுள்ளார். அதற்கு அவருடைய அழகான, எளிமையான, ஈஸியாக புரியும் குரல் வளமும் ஒரு காரணம். அதே போன்று இவர் தொலைக்காட்சி தொடர் பாடல்கள் பாடியுள்ளார். சின்ன பாப்பா பெரிய பாப்பா என்ற தொலைக்காட்சி தொடரில் சின்ன பாப்பா என ஆரம்பிக்கும் பாடலை இசையமைப்பாளர் தீனா இசையில் பாடியுள்ளார். வேலன் தொலைக்காட்சி தொடரில் ஜான்சன் இசையமைப்பிலும் ஒரு பாடல் பாடியுள்ளார். இவ்வாறு தொலைக்காட்சி தொடர்களிலும் பாடல்கள் பாடியுள்ளார். கிராமிய பாடல், சினிமா பாடல், தொலைக்காட்சி தொடரில் பாடல், நடிகர், எழுத்தாளர், சமூக பொறுப்பு உணர்வாளர் என பல வகையில் புகழ்பெற்று விளங்கியவர் விளங்குகிறவர் மாபெரும் கலைஞர் புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.